JSSruthilaya family, இன்னைக்கு அபிராமி அந்தாதி பாடல்ல 30வது பாடல் பாட இருக்கும். இந்த பாடலை பாடும் பொழுது நமது துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்கிறார்கள். அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய், கொண்டதல்ல கொண்டது அல்ல என்னை நன்றே உனக்கினி நான் என் சேனும் நடுக்கடலுள் சென்றே விழுணும் சென்றே விழுணும் கரையேற்றுகை நின் திருவுளமே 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 ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே என்று அந்த அபிராமி அன்னையை வணங்கி நமது துன்பங்கள் நீங்க வேண்டி பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.